ஆடு முடுக்காதுடா.
ஏய்
டேய், கம்மியா மந்திரம் பண்ணுங்களா டேய்.
கீழே பாரு.
ஆ
ஓ கிரீம், ஓ ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம்.
ராம் ஓம் ஐஸ்கிரீமா?
உங்களுக்கு கவி ஏய், உங்களுக்கு கவி.
ஐஸ்கிரீம் என்றா?
ஓம் cream, ice cream, ice cream, ice cream, ice cream.
Ram.
நெருப்புல கை வைக்கிற மாதிரி
ஏய், என் சேனல் இதாயிடும்.
சும்மா
ஏய், ஆடு போய் முடிய
நெருப்பு காமி.
வா, ஆடு போயிடுச்சு, வா போலாம்.
ஓம் காமி, ஓம் cream, ice cream, ice cream, ice cream.
ஆ,
நெருப்புல கைய விடுவேன், நெருப்புல கைய விடுவேன். ஓம் உன்கிட்ட தான் விறகு.
காலி காலி ஆகுது.
சீக்கிரம் விறகு என்ன பண்ணி?
யாரும் ஒருத்தர் கூட வரல டேய்.
ஏ உங்களால வர முடியாதா?
ஆ, எதாவது பேசலாம்ண்ணா. ஃபேஸ்புக்கில் போனால் ஃபேஸ்புக்லேயும் ஆள் இல்லை, இதில் வந்தா இதுலேயும் ஆள் இல்லை.
அழகு உடு போது உடு.
டேய் டேய், எங்கடா போறங்க?
பொண்ணா இவ அப்பப்பா, இவ பொல்லாதவ, இவ பொண்ணா இவ அப்பப்பா, இவ தன்னால ஆன தேன்.
நிஷா, ஆட முடுக்குடா. இப்படி ஆட முடிக்கணும் போ.
ஒருதல காதல தன்ன இது தருதல மனசுக்குள்ள வந்த காதலிக்க கைதி எல்லா
ஏன்டா ஓட விட்றான் நாய்?
சொல்லி தர வாவாதி சேர்த்தி வச்ச ஆசையெல்லாம் அல் நெருப்பு சேர்த்தி வச்ச நெருப்பு சேர்த்தி வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாதி சேர்த்தி வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தா. லைட்டு காமி, அந்த லைட்டு, அந்த லைட் கலர் லைட்டு அங்க காட்டு,
எங்கே காட்டுறது? யாரும் ஒருத்தர் கூட இல்லை காட்டுன்னு. இங்கே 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 வருவாங்க ஒருத்தன் தான்.
காட்டு, அப்பதான் வரும். உங்க காட்டு, அப்பதான் காட்டுப்பா, காட்டு.
எங்கே காண?
இரு ஒரு நிமிஷம் வா. என்னது படிக்கணும் கூட.
அதெல்லாம் இல்லை,
இது இரு. அப்ப நான்
யாரும் இல்லைன்றான். சும்மா போயிடுன்னு நானே சொல்கிறேண்ணே.
சக்க சக்க.
ஒரு மாதிரி தொலைச்சா நான் ஒரு ஆள் கூட வர மாட்டாங்க. நாய் மாதிரி.
ம் ம் பேசு போ.
அங்க பத்ரகாளி.
ஊன்னு தலையாட்டினா
அந்த லைட்டு தான் காமிக்கணும்.
லைட்டாவா?
டார்க்கா பண்ணு.
ஓடியே போயிட்டாங்க போ.
அந்த தூரமா போய் டான்ஸ் ஆடுங்க. அங்கே இல்ல ஆட. ஒரு இதெல்லாம் காதல தன்ன.
ஆ. ஓஹோ.
ஆஹா.
ஆஹா.
ஹே ஹே.
ஏஹே.
ஓஹோ.
ஓஹோ.
ஹா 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 ஹா.
டேய் மோளம் அடிக்காதடா டேய்.
மோள அடிக்குது காமி.
ஆஹா.
ஆஹா.
ஓஹோ.
ஹே ஹே.
ஏஹே.
ஓஹோ. அரை. ஹா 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 ஹோ. சிட்டுக்கு டிக்கு டிக்குட்டா சிட்டுக்கு சிட்டுக்கு சிட்டுக்கு. இன்னும் லைட் பண்ணு, லைட் பண்ணு, லைட். அவ்வளோ போதும். ஒரு தில்ல காதல்ல தன்னே இது தரதெல்லாம் மனசுக்குள்ள வந்தேன்.
ஆ புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். ஆஹா.
ஓஹோ.
ஓஹோ.
ஏஹே.
ஆஹா.
ஓஹோ. ஏஹே சொல்லு. ஏ ஏ.
ஆ ஏஹே.
ஓஹோ.
நெருப்புலே.
அருவுலே. நெருப்பு காமி.
வாடா குட்டியா.
போதும் டான்ஸ் ஆடுது.
யாருன்னு சொல்லுங்க.
நீங்க யாரு?
யாரும் வரல.
வந்துட்டாங்க. ஓஹோ.
ஆஹா.
ஏஹே.
ஏஹே.
ஹா ஹா ஹா.
ஆஹாஹா.
ஹோ ஹோ ஹோ.
ஓஹோஹோ.
ஹா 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 ஹா.
குட்டியே அம்மாசா வாடா. ஜனனி மழை வந்துச்சு நடா ஆட்டோ ஓட்டுன்னு வீட்டுக்கு போகலாம்.
இன்னும் எத்தனை மணி? இப்பதான் 4 மணி.
4 மணி இங்கே மழை வந்தால் நான் என்ன பண்ண முடியும்?
ஓஹோ ஓஹோ. தேங்க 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 தேங்கன தேங்க தேங்க தேங்கன தேங்க தேங்க தேங்கன தேங்க.
இங்கே வந்து ஆடு இப்படியானு.
மாமா தோஜ அவங்களுக்கு மாமா டோசர் அவனுக்கு. தேங்க தேங்கன தேங்க தேங்க தேங்கன தேங்க தேங்க தேங்கன தேங்க தேங்கன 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 தேங்கன
ஏய் கிட்ட காமிக்காத ஓட்டாங்க. அவங்க கிட்ட வந்தால் ஓடிடுறாங்க அவங்க.
தேங்க தேங்கன தேங்க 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 தேங்கட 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 தேங்க தேங்க தங்கட தாங்க தேங்காய் தாங்க தாங்க தேங்காய் குச்சிங்களா?
ம் ம்
தேங்காய் சாப்பிட்டுங்களா?
ம்
தண்ணி குடிச்சிங்களா?
ம் ம்.
சாப்பிட்டுங்களா? ஹாய், உங்க பேர் என்ன?
பிச்சைக்காரி.
திருப்பி பாடட்டுங்களா?
பிச்சைக்காரி என் பேரு.
நீங்க ஏதோ சொன்னாதான் நாங்க பாடுட்டு.
ஜனகண மனகரி மாத ஜெய் மாத பக்தாயிதா பஞ்சா பஜி.
தேங்க தேங்கட தேங்க தேங்க தேங்கட தேங்க
யாரெல்லாம்
தேங்க தேங்கட தேங்க தேங்க தேங்கட தேங்க தேங்க தேங்கட தேங்க தேங்க தேங்கட தேங்க.
ஏ காப்பிங்க தேங்காய் தேங்காய் நீதான்.
குட்டியா.
நீ கட்டம்பூத்து, நீ கட்டம்பூத்து,
பச்சை கலக்காப்பா. அப்ப பச்சை கலக்காப்பா.
நீ கட்டம்பூத்து, நீ கட்டம்பூத்து, நீ கட்டம்பூத்து, நீ கட்டம்பூத்து.
அப்பா பச்சை கலக்கா வேண்டாப்பா. பச்சை கலக்கா பச்சை கலக்கா பச்சை கலக்கா பச்சை கலக்கா பச்சை கலக்கா. ஒரு பச்சை கலக்கா 100 ரூபா, ஒரு பச்சை கலக்கா 100 ரூபா.